கனடாவின் ஒன்டாரியோவில் அதிகரித்து வரும் வீட்டு காப்பீடு செலவுகளை நிதி ஒழுங்குமுறை ஆணையம் ஆராய வேண்டும் என பாரிஸ் இணக்கத்திற்கான முதலீட்டாளர்கள் என்ற குழு பரிந்துரைக்கிறது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெள்ளம் மற்றும் காட்டுத்தீ போன்றவை காப்பீட்டை அதிக விலை கொண்டதாக மாற்றுவதோடு அதனை வாங்க சிலருக்கு கடினமாக்குகிறது. வாகன காப்பீட்டை போலவே வீட்டு காப்பீட்டு விகித மாற்றங்களை பொதுவில் வெளியிட வேண்டும் என பாரிஸ் இணக்கத்திற்கான முதலீட்டாளர்கள் வலியுறுத்துகின்றது. ஒன்டாரியோவில் வீட்டு காப்பீட்டு விகிதங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் 84% அதிகரித்துள்ளது. இது பொது பணவீக்கத்தை விட மிக அதிகம். இந்த அதிகரிப்புக்கான காரணம் குறித்து பொதுமக்களிடம் இன்னும் சரியான தெளிவு இல்லை. இந்நிலையில் வெள்ள அபாய வரைபடங்களை பொதுமக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் எனவும் முதலீட்டாளர்கள் குழு விரும்புகிறது. இதனால் மக்கள் அதிக ஆபத்தில் இருக்கிறார்களா என்பதை அவர்களே அறிந்து கொள்ள முடியும். வெள்ள பாதுகாப்புக்கு $15,000 வரை செலவாகும். ஆனால் பலர் வெள்ள பாதுகாப்பு தேவை என்பதை உணரவில்லை. இவ்வாறு இருக்க வானிலை சேதம் மோசமடைந்து விலை உயர்ந்து வருவதாக காப்பீட்டுத்துறை கூறுகிறது. இந்த நிலையில் இப்போதே உரிய நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் இந்த பிரச்சினை தொடரும் என முதலீட்டாளர்கள் குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.